அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம செடிகளுக்கு கோடை காலத்துக்கு ஏற்ற ஒரு குளிர்ச்சியான உரங்கள் தான் இப்போ கொடுக்க போகிறோம். அதில் எவ்வளோ சத்துக்கள் அடங்கி இருக்குது, என்னென்ன பொருள் நம்ம கொடுத்துருக்கோம், எப்படி எந்த மெத்தடில் நம்ம இதை ரெடி பண்ணிகிட்ருக்கோம், இதுதாங்க இந்த வீடியோ. ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு பொருள் சேர்த்துருக்கேன். அது என்ன பொருள்னு சொல்கிறேன் பாருங்கள். அரிசி கழுவுன தண்ணி. அந்த அரிசி கழுவுன தண்ணி எடுத்து வச்சுட்டு அதில் முட்டையோட ஓடுங்க. முட்டையை வந்து நல்லா யூஸ் பண்ணதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த முட்டை ஓடை போட்டுட்டேன். நம்ம சாப்பிட்டுட்டு இருந்த வாழைப்பழத்தோல் ரெண்டையும் போட்டு ஒரு 10 நாள் நல்லா தண்ணியில் ஊற வச்சுட்டாங்க. ஊற வச்சுட்டு அந்த தண்ணியில் 1:10 ரேஷியோவில் நான் தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு செடிகளுக்கு கீழ் உரமாகவும் மேல் உரமாகவும் கொடுத்துட்டு வரேன் நான். இதில் வந்து nitrogen, potassium, calcium, vitamins, minerals எல்லாமே இருக்குது. நம்ம வாழைப்பழத்தோலும் நம்ம முட்டை ஓடும் வந்து நல்லா தண்ணியில் அப்சர்வ் ஆகிடுது. நல்ல அரிசி கழுவுனா புளிச்ச தண்ணி இல்லை. அப்படி கொடுக்கும் பொழுது நம்மளோட செடிகளுடைய வளர்ச்சி வேர் ஊட்டியாக நல்லா பயனாக இருக்கும். அதே மாதிரி வந்து பூக்கள் நிறையா வைக்கும். சின்ன சின்ன பூக்கள் இருக்க எல்லா செடியிலையும் பூக்கள் பெரிய சைஸாக வரும். இது நம்ம புளிக்க வச்சு கொடுக்கறதுனால செடிக்கு வந்து வளர்ச்சி தன்மையை அதிகப்படுத்தும், செடிக்கு வந்து குளிர்ச்சி தன்மையும் கொடுக்கும். இப்போ வெயிலுக்கு வந்து நம்ம குளிர்ச்சியான உரங்கள் கொடுக்கும் பொழுது நம்மளுடைய செடிகளுடைய வளர்ச்சியும் நம்மளுடைய பச்சை நிறம் மாறாமல் இருக்கும் தன்மையும் இந்த உரத்துக்கு இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். என்னுடைய செடிகளுக்கு நான் உங்கள் கொடுக்கும் பொழுதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு பசுமை மாறாமையும் இருக்குது. செடியின் வளர்ச்சியும் பாருங்கள். நம்ம வந்து அப்பப்போ கட் பண்ணி விட்டாலும் நம்ம செடிகளுடைய வளர்ச்சி இருந்துகிட்டே தான் இருக்குது. அதுக்கு காரணம் நம்ம கொடுக்கும் உரங்கள் தான். நம்ம அரிசி கழுவுன தண்ணியை ஸ்ட்ரைட்டாக ஊற்றலாம். இந்த மாதிரி புளிக்க வச்சு நம்ம கொடுக்கும்பொழுது அதோடு இந்த ரெண்டு பொருள் சேர்க்கும்பொழுது செடிக்கு வந்து ரொம்ப எப்படி சொல்கிறது, நுண்ணுயிர் பெருக்கத்துக்கு இது பேருதவியாக இருக்கும். செடிகள் வாடாமல் இது பாதுகாத்து வச்சுருக்கோம். நீர்த்தன்மையை வந்து தக்க வச்சுருக்கோம். இது எல்லாமே இந்த உரங்களில் இருக்குங்க. அதனால நம்ம வேஸ்ட் பண்ணாமல் நம்ம வீட்டில் நம்ம கீழே போடுற பொருள் தான் இது. முட்டை ஓடு, வாழைப்பழத்தோல், அரிசி கழுவுற தண்ணி, கீழே ஊற்றுற தண்ணியை தான் நம்ம உரமாக்கியிருக்கோம். இப்போ நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் பாருங்கள், இன்னையிலேருந்து 1 வீக் கழித்து நம்ம செடியுடைய வளர்ச்சியை நெக்ஸ்ட் வீடியோவில் நான் காட்டுறேன், எப்படி இருக்காங்கன்னு பாருங்கள். அதே மாதிரி இந்த முட்டை ஓடும் வாழைப்பழத்தோலும் வேஸ்ட் பண்ணக்கூடாது. நம்ம கம்போஸ்ட்டு இருந்தால் கம்போஸ்ட்டு, இல்லையா நம்முடைய தொழு மண்ணுங்களே போதுமானது. இல்லை தொழு உரம் கிடச்சா போதும். இந்த வாழைப்பழத்தோலோட முட்டை ஓடோட மிக்ஸ் பண்ணி நம்ம செடிகளுக்கு அடி உரமாக கொடுக்கும் பொழுது இன்னும் வந்து நம்ம செடிகளுக்கு வந்து ஸ்ட்ரெங்தன் கொடுக்கும். இது நம்மளுடைய வந்து வேருக்கெல்லாம் வந்து ஸ்ட்ரெங்தன் கொடுத்து நல்லா வந்து செடி வளர்ச்சிக்கு இது உதவுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த நேரத்துக்கு என்ன சொல்லுவோம், அற்புதமான நமக்கு கிடைக்காத உரன்ற மாதிரி இந்த உரங்கள் ஊற்றும் பொழுது எவ்வளோ வளர்ச்சி இருக்குன்னு நீங்கள் நெக்ஸ்ட் வீக் என்னுடைய வீடியோ பார்க்கும்பொழுதே உங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக நான் நெக்ஸ்ட் வீக் இதனுடைய தொடர்ச்சி நான் போடுறேன். வளர்ச்சியெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் என்னுடைய மன நிறைவான வாழ்த்துக்கள்.